Hi guys, welcome to Muppadai Training Academy. So S S C M T S ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்வுகள் ஏப்ரல் மாதம் வரப்போகுது. அந்த தேர்வுகளுக்கு வந்து நூத்தி பத்தொன்பது ரூபாயில நீயும் ஒரு அரசு அதிகாரியா மாற போறியா அப்படின்னு தமிழில் பார்த்திருப்பீங்க. பத்தாவது கல்வி தகுதியை போதும், வீட்டில இருந்து படித்தபடியே நீங்களும் ஒரு அரசு அதிகாரியாகலாம், அதுவும் குறைந்த காசுல அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை நாங்க போட்டிருந்தோம். இதுல கோர்ஸ்ல எப்படி ஜாயின் பண்றது நிறைய பேர் டீடைல்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த டீடைல்ஸ்க்கான வீடியோ தான் இது. நாளை பிப்ரவரி ஒன்று முதல் இது தொடங்கவிருக்கிறது. ஸோ எல்லாருமே நல்லபடியா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதை எப்படி நீங்க ஜாயின் பண்ணணும்ன்றது எல்லாமே நான் சொல்றேன். ஏன்னா நமக்கு ஏப்ரல் மாசம் எக்ஸாம் அப்படின்னா நமக்கு நமக்கு நடுவுல ரெண்டு மாசம் தான் டைம் இருக்கு, ஃபெப் அண்ட் மார்ச். ஸோ ஏப்ரல்ல நமக்கு லாஸ்ட்ல ஷெட்யூல் ஆகுதுன்னா ஏப்ரலும் கணக்கு எடுத்துக் கொள்ளப்படும். ஸோ நமக்கு கிட்டத்தட்ட மூணு மாசம் தான் இந்த கோர்ஸே. ஸோ ஒன் நைன்டி நைன், அதாவது இருநூறு ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மிங்க. ஏன்னா இது யூடியூப் ஃபிக்ஸ் பண்ண அமௌண்ட், நாங்க ஃபிக்ஸ் பண்ணல இந்த அமௌண்ட், யூடியூப்லேயே அதுதான் வந்து டிஃபால்ட்டா ஃபிக்ஸ் ஆகுது. ஸோ நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், ஓகேங்களா? ஒரு மாசத்துக்கு எப்படி நம்ம செல்போன் ரீசார்ஜ் பண்றோமோ அந்த மாதிரி இது மாசம் மாசம் ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு நாங்க ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் வரும். அதுல உங்களுக்கு முப்பதுக்கும் மேற்பட்ட, குறைஞ்சதே முப்பது வீடியோவாவது கொடுத்துருவோம். முப்பதுக்கும் மேற்பட்ட வீடியோ தான். So reasoning, maths, apti sorry G K and then வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ், எல்லா வீடியோவும் கலந்து உங்களுக்கு ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட வீடியோ வரும். அதுல எப்படி ஜாயின் பண்றதுன்றதை ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். எல்லாருமே தெளிவா லிசன் பண்ணிக்கோங்க. போன் ஆகட்டும் இல்ல நீங்க சிஸ்டம் ஆகட்டும், எது ஓபன் பண்ணீங்கனாலும் எங்களுடைய யூடியூபோட பேஜ் வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, யூடியூபோட பேஜ் வரும். அந்த யூடியூப் பேஜ்ல ஜாயின் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், ஓகேவா? சோ யூடியூப் பேஜ்ல என்ன வச்சிருப்போம்? ஜாயின். இந்த இடத்துல இருக்க ஜாயின்ன்ற பட்டன், அந்த பட்டனை கிளிக் பண்ண உடனே நீங்க இந்த மாதிரி ஒரு ஸ்லைடுக்கு போவீங்க. அந்த ஜாயின் பட்டனை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பிளேஸ்க்கு போவீங்க. இங்க ரெண்டு அமௌண்ட் இருக்குங்க, நல்லபடியா லிசன் பண்ணிக்கோங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய். இந்த ஃபர்ஸ்ட் இருக்குல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய். கீழே இருக்கு பாருங்க, எம்டிஎஸ் முப்படை ட்ரைனிங் அப்படின்னு சொல்லிட்டு எம்டிஎஸ் கோர்ஸ் நேமே மென்ஷன் பண்ணிருக்கேன், அதனாலதான் எம்டிஎஸ் கொடுத்திருக்கேன். அதோட விலை என்னன்னு பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், ஒன் நைன்டி நைன். நீங்க இதை கிளிக் பண்ணுங்க. சோ மேல இருக்கிறத கிளிக் பண்ணிடாதீங்க. அப்படியே இங்க ஜாயின் இருந்துச்சுனாலும் அதுக்கு மேல அமௌண்ட் இருக்கும். நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபான்னு கொடுத்தா அதுல வீடியோ வராதுங்க. நான் அதனாலதான் தெளிவா சொல்றேன், நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தான் அந்த வீடியோ வரும். அந்த பிளே பட்டன்ல தான் அது வரும். சோ ஒன் நைன்டி நைன் இருக்கு. அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த ஜாயின் பட்டன் மேல உனக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபான்னு வரணும், ஓகேவா? சோ அடுத்த இமேஜ் காமிக்கிறேன், அதுக்கு தான். இங்க பாருங்க, இப்ப நான் எம்டிஎஸ் முப்படை ட்ரைனிங்ன்றதை அதை கிளிக் பண்ணேன். கிளிக் பண்ண உடனே ஜாயின் வருதா? அதுக்கு மேல என்ன அமௌண்ட் இருக்கு? நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் இந்த இடத்துல இருக்கு. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் இருக்கு. இப்ப இங்க போயிட்டு கோர்ஸ்ல நீங்க ஜாயின் பண்ணலாம், ஓகேவா? எம்டிஎஸ் முப்படை ட்ரைனிங்ன்றதை கிளிக் பண்ணுங்க, ஒன் நைன்டி நைன் இருக்கும். இதை நீங்க ஜாயின் கொடுத்த உடனே உனக்கு என்ன வரும்னு பாத்தீங்கன்னா நீ ஜாயின் ஆடுவ கோர்ஸ்ல. சோ உனக்கு அடுத்த இமேஜ் இந்த மாதிரி ஒன்னு ஓபன் ஆகும். நார்மலா நம்ம எல்லாம் வந்து எப்படி ஸ்கேன் பண்ணி பே பண்றோம் ஒரு ஷாப்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். உன்னுடைய கிரெடிட் கார்டு அண்ட் டெபிட் கார்டு இன்ஃபர்மேஷன் கேட்கும். ஆன்லைன்ல ஃபீஸ் பே பண்ற மாதிரி தான். ஸோ எப்படி நீ பே பண்ண போற, கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணியா, டெபிட் கார்டு யூஸ் பண்ணியா, இல்ல நெட் பேங்கிங் யூஸ் பண்ணியா, எந்த பேல எப்படி பே பண்ண போற, ஃபோன் பே யூஸ் பண்ணியா. ஸோ அந்த இடத்துல கேட்கும். அந்த இடத்துல மந்த்து, இயரு, உன்னுடைய சிவிசி கொடுத்துட்டு, அதாவது வெரிஃபை வேல்யூ கொடுத்துட்டு நீங்க என்ன பண்ணலாம், கோர்ஸை பை பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில தான் இந்த கோர்ஸ் உங்களுக்கு ஆஃபர் பண்றாங்க. ஸோ யூடியூப்ல வந்து இது வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, வீடியோஸ் போட்ட உடனே எல்லாருக்குமே இது ஓப்பன் ஆகாது. அந்த கோர்ஸை யார் வாங்கினாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இது ஓப்பன் ஆகும். ஸோ எல்லாருமே என்ன பண்ணலாம்னா, இந்த வீடியோ ஒன்று போட்டிருக்காங்கன்றது மேல வரும், வெளியே தெரியுமே தவிர அவர்களால் உள்ள போய் என்ன பண்ண முடியாது, கோர்ஸை பார்க்க முடியாது. அந்த கோர்ஸை ஒன் நைன்டி நைன் ருபீஸ் கொடுத்து வாங்கியிருந்தா மட்டும்தான் அவர்களால் பார்க்க முடியும். ஸோ எம்டிஎஸ்க்கு இது எங்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு சின்ன முயற்சி தான் முப்படை பயிற்சி மையத்தினால. ஸோ நீ வாங்குற அந்த ஒரு இரநூறு ரூபாய் கோர்ஸ்க்கு வர்த்தா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முப்பதுக்கும் மேற்பட்ட கிளாஸஸ், ஓகேவா? ஸோ இது மந்த்லி மந்த்லி பே பண்ற மாதிரி இருக்குமா. இந்த மந்த் ஒன் நைன்டி நைன், திருப்பி அடுத்த மந்த் ஒன் நைன்டி நைன், திருப்பி அதுக்கு அடுத்த மந்த் ஒன் நைன்டி நைன், ஒரு மந்த்லி ரீசார்ஜ் மாதிரி தான் இருக்கும் இது. ஸோ ஃபர்ஸ்ட் மந்த் நீங்க பாருங்க, உங்களுக்கு எல்லா கிளாஸஸுமே கண்டிப்பா பிடிச்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் மந்த்துக்கு அப்படியே நீங்களே கேரி ஓவர் ஆயிட்டு இன்ட்ரெஸ்டோட படிப்பீங்க. ஸோ ஒரு வீடியோ கிளாஸஸை ஒரு ஸ்டாஃபாக இருந்து நாங்கள் ரிஸ்க் எடுத்து எடுக்கிறதுன்றது உனக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். நல்லபடியாக பண்ணுவீங்க. எக்ஸாம்ஸ் எல்லாருமே நல்லபடியாக அதை ஒரு வீட்டில இருந்தே படிச்சு நல்லபடியாக பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ இது ஒரு சின்னதாக ஆன்லைன் கிளாஸ் பிளாட்ஃபார்ம் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கும். ஸோ வீட்டில இருந்து எல்லாருமே படிங்க, நல்லபடியாக அட்டன் பண்ணுங்க. இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம். இப்போ காவலர் அதிகாரியாக இருக்கக்கூடிய நீங்கள் ஏதோ ஒரு மத்திய அரசு பணியான தேர்வாணையத்தில் கூட நீங்க போய் உட்காருவீங்கன்ற நம்பிக்கையில தான் இந்த கோர்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். Thank you.